இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்பது 2 ஆண்டுகள் கடந்து மிக வெற்றிகரமாக இன்றைக்கு தமிழ்நாட்டு மகளிருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அங்கமாக மாறியிருக்கிறது. இந்த திட்டத்தை பார்த்து அன்றைக்கு கேலி பேசிய சில கட்சிகளுடைய ஆட்சி நடைபெறுகின்ற வடமாநிலத்தில் இந்த திட்டத்தை செயல்படுத்த துவங்கினார்கள். ஆனால் அந்த திட்டம் முழுமையாக தொடரப்பெறவில்லை. பல மாநிலங்களில் துவங்கிய போது வழங்கப்பட்ட எண்ணிக்கை மெல்ல மெல்ல குறைக்கப்பட்டு வருகிறது. மீண்டும் மீண்டும் தணிக்கை செய்கிறோம், ஆய்வு செய்கிறோம் என்ற பெயரில் திட்டத்தின் பயனாளிகளுடைய எண்ணிக்கையை குறைத்து வருகிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் துவக்கத்தில் வழங்கப்பட்ட எண்ணிக்கையை விட மீண்டும் மறு அப்பீல் செய்தவர்களுக்கும் வழங்கப்பட்டு இன்றைக்கு இரண்டாம் கட்டமாக இந்த திட்டங்கள் மூலம் பயன்பெறாதவர்கள் பாக்கியிருப்பவர்களிடத்திலும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலமாக அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டு மனு வழங்கப்பட்டு அந்த மனுக்கள் பெறப்பட்டு இன்றைக்கு 17 லட்சம் பேருக்கு துவங்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய அரியலூர் மாவட்டத்தில் ஏற்கனவே 1,57,494 பேர் பெற்று வருகிறார்கள். இன்றைக்கு இரண்டாம் கட்ட விரிவாக்கத்தில் 16,525 பேர் பெற இருக்கிறார்கள். எனவே மொத்தம் 1,74,019 பேருக்கு இந்த திட்டத்தின் மூலம் அரியலூர் மாவட்டத்தில் இருக்கின்ற பெண்கள் பயன்பெற இருக்கிறார்கள். கடந்த அதிமுக ஆட்சியில் அறிவிக்கப்பட்ட பல திட்டங்கள் நிறைவேற்றாமல் பாதியில் விட்டு சென்றதை நாம் எல்லாம் அறிவோம். தாலிக்கு தங்கம் கொடுக்கிற திட்டத்திற்கு கடைசி 2 ஆண்டுகளில் திட்டத்தை செயல்படுத்தாமல் நிறுத்திவிட்டு போன அந்த கதையெல்லாம் பார்த்தோம். அதே போன்று பல திட்டங்கள். ஆனால் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிதி நெருக்கடியான சூழலிலும் கொரோனா உச்சத்தில் இருந்த நேரத்தில் பதவியேற்ற பிறகும் தான் அறிவித்த தேர்தல் வாக்குறுதிகளை மிக சிறப்பாக நிறைவேற்றி வருகிறார்கள். அது மகளிர் விடியல் பயணம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், காலை உணவு திட்டம் என்று அறிவித்தது அறிவிக்காதது என்று பல்வேறு சிறப்பு திட்டங்களை அறிவித்து வருகிறார். அதற்கு மகுடம் வைத்தது போன்ற திட்டம்தான் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டம் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இவ்வளவு வெற்றிகரமாக நிறைவேற்றப்படுகிறது என்கின்ற செய்தி இல்லாத சூழலில் மிக வெற்றிகரமாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றியிருக்கிறார்கள். சும்மா இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியாது, இதெல்லாம் வாய்ப்பில்லை, தேவையற்ற திட்டம், இது இலவச திட்டம் என்று சொன்ன சிலரெல்லாம், சில கட்சிகள் எல்லாம் இன்றைக்கு தேர்தல் நேரத்தின் போது அவர்கள் இதை வாக்குறுதியாக கொடுத்து நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் நடைமுறைப்படுத்தியதை துவக்கத்தில் கொடுத்தது போல தொடர்ந்து கொடுக்கவில்லை, எண்ணிக்கை குறைத்து கொண்டு வருகிறார்கள். தமிழ்நாட்டில்தான் துவக்கத்தில் கொடுத்ததை இன்னும் விரிவாக்கம் செய்து இந்த திட்டம் பலருக்கும் சென்று சேர்கின்ற அளவிற்கு.